That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் நடுவில் இந்த ஆப் இருந்துகிட்டு ரேட்டை தீர்மானிக்காம டிரைவரே ரேட்டை தீர்மானிக்கலாம். பேசஞ்சரும் அவங்க அர்ஜென்சியை பொறுத்து முடிவு எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
திரு சோமு, இந்த கூட்டணி முழுமை அடையாமல்லாம் இல்லை, ஏறக்குறைய செட்டில் ஒன்று ஆயிட்டோம், இன்னும் சில சில பேச்சுவார்த்தைகள் தொடர்கிறது என்ற ரீதியில் அப்பாஸோட கருத்து. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் நாம் அறிந்தது தான். எப்படி பார்க்கலாம் திரு சோமு?
அதான் இங்க அந்த காங்கிரஸுடைய முரண் அதுதான் அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அந்த பொதுவாக வந்து இந்த திமுகவில் வந்து ஒரு குழு அமைக்கலை அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் சும்மா சடங்கு தான், அது எல்லாருக்கும் தெரியும். அது ஏற்கனவே பெரிய தலைகள் பேசிக்குவாங்க, பேசி கிட்டத்தட்ட முடிவு பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு குழுக்கள் சந்தித்து எந்தெந்த தொகுதி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மாற்றுறது இந்த விஷயந்தான் இவங்க பண்ணுவாங்க. மற்றபடி எத்தனை தொகுதி என்னதுன்னா அவங்க முடிவு பண்ணிடுவாங்க.
எண்ணிக்கை வந்து தீர்மானிக்கப்பட்டுவிடும், எந்த எந்த தொகுதி அப்படின்றதான் பேசுவாங்கன்னு சொல்றீங்க.
எண்ணிக்கைங்கிறத வந்து அதுதான் நடக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெரிய தலைகள் பேசி எத்தனைன்னு முடிவு பண்ணுறதுக்கு அப்புறம் இது ஒரு சடங்காக நடக்கும். அப்புறம் எந்தெந்த தொகுதி அப்படிங்கிற விஷயந்தான் இவங்கள்ட்ட போகும். இப்போ இவங்க வந்து அந்த
நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த எண்ணிக்கை செட்டில் டவுன் ஆயிடுச்சுன்னு நினைக்கலாமா திரு சோமு?
இல்லைங்கிறதுனால தான் உங்கள் குழுவே இன்னும் அமைக்கலை.
அதுதான் கேட்குறேன்.
இப்போ அந்த எண்ணிக்கைங்கிறது இன்னும் செட்டில் ஆகலை அப்படிங்கிறனால தான் இவங்களும் இன்னும் குழு அமைக்காமல் இருக்காங்க. இப்போ தேமுதிக பற்றி சொன்னது மாதிரியே இப்போ காங்கிரஸும் கொஞ்சம் அதீதமாக தன்னை வந்து நினச்சிட்டு இருக்கு. நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கடைசியாக தனித்து போட்டிக்கிட்டப்ப நாலு புள்ளி மூணு சதவீதம் தான் ஓட்டு. இந்த இன்றைக்கி இப்போ பேசிகிட்டு இருக்கிறாரு மாணிக்கம் தாகூர். இப்போ சமீபத்தில் இந்த பிரச்சனைக்கெல்லாம் அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா மதுரை வடக்கு தொகுதியில் வந்து ராகுல் காந்தி ஃபோட்டோவை போட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு, அங்கே சிட்டிங் வந்து டிஎம்கே எம்எல்ஏ தளபதி அப்படின்னு ஒட்டியிருக்கிறாங்க. அந்த மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சொல்கிறாரு, யாரும் எங்களுக்கு பிடிக்காதவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் மாணிக்கம் தாகூர் சொல்கிறார், இல்லை இளைஞர் காங்கிரஸும் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நான் வாழ்த்துறேன் அப்படின்ட்டு. ஆனால் என்ன கொடுமைன்னா, இதே மதுரை வடக்கு தொகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்றுச்சுல்ல மதுரை நாடாளுமன்றத்தில், அதில் வந்து இந்த வ மதுரை வடக்கு தொகுதியில் எத்தனை ஓட்டு வாங்குச்சு? ஐயாயிரத்தி சொச்சம். இதுதான் காங்கிரஸ். ஏன் இப்போ இவர் இருக்கிறார மாணிக்கம் தாகூர், இவர் வந்து விருதுநகரில் எத்தனை ஓட்டு வாங்கினார்? முப்பதாயிரத்தி சொச்சம் ரெண்டாயிரத்தி பதினாலு. இதுதான் நிலைமை. ஆனால் அந்த நிலைமையை தாண்டி அவங்க வந்து பறக்க ஆசைப்படுறாங்க.
இருதரப்பும் பரஸ்பரமாக இதை பேசிட்டே இருக்காங்க. உங்களுடைய உங்களுக்கான அளவுகோலி தான், உங்களுக்கான திறமையை தான், உங்களுக்கான தகுதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் தான், நாங்கள் நினைத்தால்தான் ஆட்சி அதிகாரத்தை அமர முடியும் அப்படின்னு அந்த தரப்பில் பெரும் நம்பிக்கை விதைப்பதை பார்க்க முடியுது. ஆனால் இது தொடர்ந்து கொண்டே போகுதே திரு சோமு.
இல்லை, காங்கிரஸை பொறுத்தவரை என்னென்னா, எனக்கு ஒரு
இப்போ சமீபத்தில் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் டெல்லியில் சென்று ராகுலை சந்தித்தார் அப்படின்ற தகவலுக்கு அப்புறமா அது அடுத்த வேர்ஷன் நோக்கி நகர்ந்து இருக்கிறது அல்லவா?
நகரலை அப்படிங்கிறதானே இப்போ உள்ள பிரச்சனை. இப்போ அன்னைக்கு பேசி முடிச்சிருந்தாங்கன்னா இப்போ அடுத்தது தேர்தல் நெருங்கிடுச்சு, விறுவிறுன்னு அந்த க இதுக்கான தேர்தல் பேச்சுவார்த்தைக்கான குழு அமைச்சிருப்பாங்க, போயிட்டுருக்கோம் அந்த வேலைகள். அமைக்கவே இல்லைங்கிறப்ப சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் நான் செயல்பாட்டுக்கு வரலை, அது என்ன ஆகும்னு தெரியல.
விரைவில் அமைக்கப்படும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
அப்போ இப்போ ராகுல் கனிமொழி பேச்சுவார்த்தைக்கு அப்புறமும் கூட இந்த காங்கிரஸுடைய ஒரு ஒரு முரண்டு பிடிப்புன்னு தான் சொல்லணும். அது அவங்க அளவுக்கு மீறி எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இது ராகுல் காந்தி வரைக்கும் அந்த எண்ணம் இருக்குது. இங்கே இருக்கிற தேர்தல் அமைப்பு அப்படி தானே இருக்குது.
அப்படிங்கிறது
இப்போ ஒரு ஓட்டெல்லாம் போயிடுதுல தொகுதி அப்படிங்கிறப்ப சரி நம்மளும் தேவை தானே அப்படிங்கிறதுல இதே மாதிரி ஒவ்வொரு கட்சியுமே நினச்சாங்க அப்படின்னா எல்லா கட்சிக்கும் அள்ளி கொடுத்துட்டு திமுக வந்து ஐம்பது தொகுதியில் தான் நிற்கணும். அது நடக்காது. அதாவது அந்தந்த கூட்டணி கட்சிக்கு ஏற்ற இடங்கள், தகுதியான இடங்கள் இருக்குல்ல, எந்த அளவுக்கு மக்கள் செல் இப்போ விடுதலை சிறுத்தைகள்
எப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் நூற்றி ஐம்பது இடங்களில் போட்டியிடுவார்கள் அல்லவா திமுக?
கண்டிப்பாக வந்து அந்த குறைந்தபட்சம் அப்படிங்கிறது தான் அவங்க இருக்காங்க.
குறைந்தபட்சம்.
இப்போ இப்போ விசிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காங்கிரஸ் விட பலமாக இந்த கட்சியாக தான் இருக்குது. விசிகே நம்ம பார்வையில் இப்போ பார்க்குறோம் நம்ம ஒன்று. அதே போல் வந்து மதிமுகவாக இருக்கட்டும், இல்லை சிபிஐ சிபிஎம், இப்போ எல்லாமே கூடுதல் தொகுதி கேட்குறாங்க. போன தடவை விடனா அவங்கவுங்களுடைய செல்வாக்குக்கு கேட்குறாங்க. இதில் இந்த செல்வாக்கு அப்படிங்கிறதே வந்து மிக குறைவாக இருந்து அதிக தொகுதி கேட்கக்கூடிய ஒரே கட்சியாக காங்கிரஸ் இருக்குது. இதுக்கு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நான் ஏற்கனவே அறுபத்தி மூணு இந்த மாதிரி அடுத்தது நாற்பத்தொன்று வந்து இப்போ இருபத்தஞ்சி வந்துச்சு போன தடவை. இப்போ இந்த இருபத்தஞ்சுக்கு மேலே அவங்க கொடுக்குறாங்க, ஒரு இருபத்தெட்டு கொடுக்குறாங்கன்னு வைப்போம் அப்படின்னா மற்ற கட்சிகள் இருக்குல்ல கூட்டணி, அதுங்க வந்து இன்னும் டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாகவே அந்த திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை வந்து காங்கிரஸ் உருவாக்கிட்டு இருக்கு.
காங்கிரசுக்கு அடுத்தபடியாக வெளியிலிருந்து அப்பாஸ் குறிப்பிட்டது போல பிடிவாதம் பிடிக்கக்கூடிய தேமுதிக அதிகமாக கேட்கிறதா தான் தகவல்.
ஆமாம் ஆமாம்.
காங்கிரஸ்க்கு அடுத்தபடியா
இப்போ அந்த தேமுதிகவை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமமுகவோட கூட்டணி வச்சு போட்டிடுச்சு. இப்போ பேராவூர் ஒரு உதாரணம், பேராவூரில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு வாக்கு வாங்குச்சு. அதே அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக கூட கூட்டணி வச்சு நாடாளுமன்ற போட்டிட்டப்ப தஞ்சை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த பேராவூரணி, அதில் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் மட்டுமே மொத்தத்துக்கு வந்து லட்சக்கணக்கில் வாங்கினாங்க. அந்த தொகுதியில் மட்டுமே ஒரு முப்பதாயிரம் வாங்கியிருக்காங்க. அப்போ அதிமுகவோ திமுகவோ தான் அந்த ஓட்டு இங்கே தேமுதிகவுக்கு வரணும். அது தேமுதிகவால் வந்து மற்ற கட்சிக்கு பயன் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. ஆனால் அதை வந்து அவங்க உணரலை. எங்களுக்கு வந்து இதில் வந்து அறுபது சீட்டு வேணும், ராஜ்யசபாவில் முப்பது சீட்டு வேணும், துணை முதலமைச்சர் வேணும், என்னென்னமோலாம் கேட்பாங்க. ஆனால் அது வந்து யதார்த்தத்தை யாரும் ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தேர்தலில் திமுக அதிமுக ரெண்டுமே இந்த தேமுதிகவை கழட்டி விட்டுச்சுன்னா அது எல்லாருக்கும் நல்லது. குறிப்பாக தேமுதிக தொண்டர்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமாவது இந்த தொண்டர்களை மதித்து அவங்க மீட்டிங்லேயே பேசுகிறார் சுதீஷ், ஆமாம் எங்கள்கிட்ட இவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, நாங்கள் பேரம் பேச தான் செய்வோம் அப்படின்லாம் பேசுகிறோம். அப்போ வந்து தொண்டர்களை நீங்கள் வெறும் தலை கணக்காக பார்க்கக்கூடிய அந்த மனநிலை இருக்குல்ல, அது மாதிரி பிரேமலதா
தேமுதிகவின் மாநாடில் பெரும் கூட்டம் கூடியதை நம்ம பார்த்தோமே,
இல்லை அந்த கூட்டம் அப்படிங்கிறத தாண்டி ஏற்கனவே கூடிச்சு அவங்களுக்கு. கூட்டம் கூடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது வந்து கருணாநிதியே முன்னாடி சொல்லியிருக்காரு தஞ்சாவூர் கூட்டத்தில் பேசுகிறப்ப, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கீங்க, எத்தனை பேர் ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறதுனா அது வந்து கூட்டம் கூட தான் செய்யும்.
ஓட்டா மாறுமா?
இப்போ கருணாநிதியாவது பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவார், ஒரு அரசியல்னா அதுக்காக வந்திருக்கல. இப்போ விஜய்க்கெல்லாம் கூட்டம் கூடுதே, இப்போ எல்லாருமா ஓட்டு போட்டுற போகிறாங்க.
அப்படி கிடையாது. அது அது பார்க்கறதுக்காக வர்றதுக்கே அவ்வளோ கூட்டம் கூடுறப்ப ஒரு மாநாடு ஒரு கட்சி ஏற்பாடு பண்ணுது, தமிழ்நாடு முழுக்கிலேருந்து வர்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கணிசமான கூட்டம் இருக்கும். அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான அந்த கூட்டத்தை ஒரு இடத்துல கூட்டுறாங்களே தவிர அவங்க கெப்பாசிட்டிக்கு அது எப்படி ஓட்டு கணக்குக்கு நம்ம நினைக்க முடியும்? அதனால் நிச்சயமாக வந்து தேமுதிக வந்து ஜெயிக்காது.
இப்போது நீங்கள் குறிப்பிடக்கூடிய கனிமொழி ராகுல் சந்திப்புக்கு பிறகும் இன்னும் அந்த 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 இழுபறி போயிட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க இல்லையா? அப்போ இது ஆட்சி அதிகாரம் கோரிக்கைகளே தொடர்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை அதுலேருந்து இறங்கி குறைந்தபட்சமாக எங்களுக்கு வந்து ஒரு கௌரவமான இடங்கள் ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து இடங்கள் வேண்டும் என்ற கோரிக்கையோடு மௌனம் காக்கிறார்கள் புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அந்த மாதிரி தான் தகவல் வருது. அதாவது வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத இவங்க திமுக சைடு முழுமையாக நிராகரிச்சுட்டாங்கங்கிறது தெரிஞ்ச விஷயம். அதனால் அவங்களும் அந்த இதில் இல்லை இறங்கி வந்துட்டாங்க. இறங்கி வந்தாலும் இன்னும் ஏறி நிற்கிறாங்க. அதாவது போன தடவை இருபத்தஞ்சுன்னா நீங்கள் இந்த தடவை எங்களுக்கு நாற்பது வேணும் ஐம்பது வேணும்னா அதை எப்படி அவங்க ஏற்றுக்குவாங்க? இப்போ ஏதாவது ஒரு மக்கள் நல போராட்டம் நடத்திருக்கணும் குறைஞ்சபட்சம். இப்போ சிபிஐ சிபிஎம்முக்கு அவங்களுக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்குதோ அதை விட அதிகமாகவே அவங்க மக்களுக்கான போராட்டம் நடத்துகிறாங்க.
அறுபத்தி மூன்று வாங்கினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபத்தி மூன்று வாங்கியதெல்லாம் இருக்குது வரலாறு.
ஆமாம், பழைய கதை இருக்குதே. இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து நூற்றி பதினாலு சீட்டு, டிஎம்கே ரெண்டு சீட்டு கம்மியாக போட்டுடுச்சு, நூற்றி பன்னெண்டு. அதுக்கு என்ன அப்போ நூற்றி பதினாலு கேட்பாங்களா? இப்போ இது வந்து என்னென்னா அந்த நேரம் அரசியல் சூழல் அப்படின்னு சொன்னால் கூட இது கருணாநிதி பண்ண தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலேயே இங்கே வந்து காங்கிரஸ் வாஸ் அவுட்டு, அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு இதில் அறுபத்தி ஏழில் வெளிப்படையாக வாஸ் அவுட் தேர்தலில். அப்படிப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொண்டு வந்தது, அது ஒன்று. அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தன்னை விட அதிக தொகுதி ரெண்டு தொகுதி கொடுத்து போட்டியிட வச்சுது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு தொகுதி கொடுத்தது. இப்படி அவங்க தகுதிக்கு மீறி அதுக்கு சில நிர்பந்தங்கள் இருக்குது, அதை இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த நிர்பந்தங்களுக்கெல்லாம் ஆட்படாத அளவுக்கு அவர் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி காங்கிரஸ் இப்படி பேசியிருக்க முடியாது. இப்போ காங்கிரஸ் இப்படி பேசுறதுக்கு காரணம் கருணாநிதியுடைய செயல்பாடு தான். இப்போ அதோடைய விளைவு தான் இன்றைக்கி திமுக மட்டும் இல்லை தமிழ்நாடும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயத்தில் அப்பாஸ் சார் சொன்னது நூற்றுக்கு நூறு கரெக்ட். என்னென்னா இந்த கூட்டணி ஆட்சிங்கிறத மக்கள் விரும்பலைங்கிறார். உண்மைதான் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. அதுமாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று அது மக்கள் வந்து அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் தோண்டும் போது
அப்போதைய காலகட்டம் என்பது வேறு இல்லை. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே மனநிலையில் தான் மக்கள் இருக்காங்கன்னு நம்ம உறுதியாக புரிஞ்சுக்க முடியுமா சோமு?
இல்லை, இது இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிற தேர்தல் அமைப்பில் ஒரு ஓட்டு தான் சொன்னார், ரெண்டு ஓட்டு ஒரு ஓட்டெல்லாம் மாறி இருக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் எது ஜெயிக்கும் தோக்குன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நல்வாய்ப்பாக அந்த அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி வராமல் போயிடுச்சு அப்படி தான் சொல்லணும். இந்த வர தேர்தலில் எப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற குறிப்பாக இப்போ ஒரு கிராமத்தில் திமுக தொண்டர் இருப்பான், அவன் கட்சியில் உறுப்பினராக கூட இருக்க மாட்டான், ஆனால் கட்சி வேலை பார்ப்பான். இப்போ அவன்கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்னா சுணங்கி போயிடுவான் அவன்.
அது என்ன அது இது அவங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது கூட்டணி ஆட்சி அப்படி? இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்த வரக்கூடிய வாக்குகள் இப்போ ஏற்கனவே அப்படி தான் இருக்குது நிலைமை. இப்போ கூட்டணி வந்து நிச்சயம் தொடரும், அதில் மாற்றம் கிடையாது, அந்த மாதிரி தான் தோணுது. ஆனால் திமுக ஓட்டு காங்கிரஸுக்கோ காங்கிரஸ் ஓட்டு திமுகவுக்கோ போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் வந்து காங்கிரஸோட திமுகவுக்கு வராட்டி கூட பெரிய இது இல்லை. ஆனால் திமுக ஓட்டு காங்கிரஸுக்கு போக போகலைன்னா என்ன ஆகுறது? அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக வந்து காங்கிரஸுடைய இந்த ஒரு பிள்ளை விளையாட்டுங்கிறது வந்து கூட்டணிக்கு வேட்டு.
இல்லை, வெளியிலேருந்து இரு இருவேறு கருத்துக்கள் தொடர்ந்தா கூட திமுக தலைமை அப்படி அணுகு அணுகுதா? அப்படி அணுகிற மாதிரி தெரியலையே.
இப்படி எப்படி சொல்கிறேன்?
காங்கிரஸை விட தயாரில்லை என்பது போல் தானே கள நிலவரம் நமக்கு தெரியுது.
ஆமாம்மா, இவங்க க விடுறதுக்கான விஷயமா அவங்க இல்லை. இல்லைன்னா ஏன் வந்து கனிமொழி எம்பியை வந்து டெல்லிக்கு அனுப்பி ராகுல் காந்தியை பார்க்க வைக்கிறாங்க?
அதுதான் கேட்குறேன்.
அதே மாதிரி இல்லை. ஆனால் இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்த இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா தளபதி பேசினார்ல எம்எல்ஏ, அவர் பேசுனது. அது இல்லாமல் தொண்டர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது நிச்சயம் களத்தில் எதிரொலிக்கும். இந்த அளவுக்கு காங்கிரஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து வேறு போக்கடம் கிடையாது. இப்போ அதிமுக பக்கம் போக முடியாது. இப்போ விஜய் கூட போனீங்கன்னா க சைபர் ப்ளஸ் சைபர் தான், அதுதான் யதார்த்தம். விஜய்க்கும் பெருசாலாம் ஒன்றும் இது கிடையாது. அப்போ அது தெரியும். அப்படின்னா இருக்கிற கூட்டணியில் வந்து அதை ஒரு அனுசரித்து அதோட இயந்து இருக்கிற இருக்கிறது தான் அவங்களுடைய ஒரு இதுக்கும் நல்லா இருக்கும்.
There is no option for டிவிகேவா?
இல்லை டிவிகேவுக்கு போய் என்ன செய்வாங்க? இப்போ டிவி இப்போ
இல்லை, அதை ட்ரம் கார்டாக பயன்படுத்தி தான் இவ்வளவு கே கேட்டாங்க அப்படின்றதெல்லாம் நிறையா கருத்துக்கள் தொடர்ந்துச்சு இல்லையா?
இல்லை அதுதான் பெரிய இல்லை அதுதான் பெரிய ஆச்சரியம்.
நிறையா விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது.
அதாவது அதாவது இப்போ இது தவெகவுக்கு வந்து ஒரு பெரிய அளவு மாசு இருக்குன்ட்டு தமிழ்நாட்டில் நம்புறது வந்து ஒரு பத்து பேர் இருக்குன்னா விஜய் விஜய் கூட இருக்கிற ரெண்டு மூணு பேர், அடுத்தது இந்த காங்கிரஸில் இப்படி பேசிட்டு இருக்கிற ரெண்டு மூணு பேர், மற்ற எல்லாருக்குமே தெரியும். தவெகவுக்கு வந்து
சமீபத்திய கருத்து கணிப்புகள்லாம் நீங்கள் ஏற்கலையோ?
இல்லை கருத்து கணிப்பு மாதிரி ஒரு மோசடி எதுவுமே கிடையாதுங்க உலக அளவில். கருத்து கணிப்புங்கிறது வந்து அறிவியல் பூர்வமானது அல்ல. அறிவியல் பூர்வமாக இரு எல்லா கட்சிக்கும் எந்த இது கொடுத்தாலும், அதாவது ஜோசிய மாதிரி சில சமயம் புழுக்காயிரும்.
எல்லா கட்சிக்கும் அது பொருந்தும் தானே?
கிராமத்தில் சொல்லுவானுங்கள்ல, சாமி வந்துட்டு பிறந்தா பொம்பளை புள்ள, தப்புனா ஆம்பளை புள்ளம்மா, அந்த மாதிரி தான் கருத்து கணிப்பு. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு தொகுதின்னு வைப்போம், நீங்கள் நூறு பேர் எடுத்தது வந்து மீதி உள்ள எல்லாருக்கும் அப்ளை பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு மனித உணர்வையை கொச்சப்படுத்துகிற மாதிரி. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிறது அக்ரணி பொருளுக்கு ஜடப்பொருளுக்கு ஒத்து வரும். மனிதன் ஒவ்வொருத்தனும் தனித்தனி சிந்தனை உள்ளவன் அப்படின்னு அது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த அளவுக்கு இது வந்து அறிவியல் பூர்வமானது இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ க அதுக்குன்னு ஒரு மெத்தடு ஃபார்முலா சூத்திரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து பேர் எடுக்கிறான், ஒரு அஞ்சு பேர் காசு வாங்கிட்டு எடுக்கிறான்னு விடுவான், மீதி அஞ்சு பேர் கரெக்டாக எடுக்கிறான் அந்த சூத்திரத்தை படி. அந்த அஞ்சும் ஒரே மாதிரி ரிசல்ட்டை தரணும்ல, ஏன் தர்றதில்ல? இப்போ ஜோசியத்திலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட போனால் ஒரு ஒரு பலன் சொல்லுவான். அது அது ஒரு குத்து மதிப்பு அடிச்சு விடுறது தான். நான் குங்குமத்தில் இருந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் ஒரு ஜாதகத்தை வந்து பிரபலமான அஞ்சு ஜோசியர்கிட்ட கொடுத்து இது ஒரு விஐபி ஜாதகம், இவருடைய எதிர்காலம் சொல்லுங்க அப்படின்னு. ஒருத்தர் கிரிக்கெட் வீரர்னாரு, இன்னொருத்தர் சினிமா நடிகர்னால ஆளுக்கு ஒன்று சொன்னாங்க, இந்தந்த வருஷம் இப்படி இருப்பாருன்னு. இத்தனை பக்கம் பார்க்க யாருன்னா அதை செத்து போனவன் ஜாதகம், அதை எந்த ஜோசியர்னு சொல்லலை. அந்த மாதிரி தான் கருத்து கணிப்பு அப்படிங்கிறது. பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஒரு விஷயத்தையே ட்ரெண்டையே உருவாக்குவார், அது இதுனாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு கட்சி நிதி இல்லை, சம்பாரிச்சதெல்லாம் இழந்துட்டான், ஆயிரம் ரூபா அனுப்புங்க, ரெண்டாயிரம் அனுப்புங்கன்ட்டு நிதி வாங்கிட்டு உட்காந்துருக்கிறாரு பீகாரில்.
அவருடைய ஜோசியம் அவருக்கே பலன் அளிக்கலையோ?
பழக்கல அப்படிங்கிறதுனால
பேசலாம். திரு சோமு, மக்களோட தீர்ப்பு தொடர்பாக அவங்களுடைய கருத்து பாருங்க.
ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா ஒரு நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் அதை ரெண்டுத்துலையும் சேர்த்தா வந்து தொகுதி அப்படிங்கிறாங்க. அதை விட ஒரு சதவீதம் பேர் வந்து குறைச்சி அவங்க என்னென்னா ஆட்சியில் பங்குங்கிறாங்க.
ஆட்சியில் பங்கு அப்படின்றது
அப்போ காங்கிரஸ் வந்து ஆட்சியில் பங்குன்னு இத்தனை பேர் நம்புகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ என்னுடைய பார்வை வந்து இவங்க இந்த கூடுதல் சீட்டுக்கான விஷயந்தான் பார்க்குறாங்க. இவ்வளவு தைரியமாக பேசுகிறது
நம்புறாங்க என்பதை விட சரிதான் அப்படின்னு புரிஞ்சுக்கூடாதா?
இல்லை, ஒரு என்னென்னா அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இவங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை.
அந்த அந்த கோரிக்கை என்பது சரிதான் அப்படின்னு புரிஞ்சுக்கூடாதா?
நம்ம பேசணும் ஒரு விஷயம். இவங்களுடைய தைரியத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே திமுக அதிமுக தனித்தனியாக வாங்கின ஓட்டு சதவீதத்தோட வித்தியாசம் வந்து நம்ம பார்த்தோம், ஒரு நாலு சதவீதத்துக்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப நெருக்கமாக நெக் ஆஃப் மூவ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று. அதே மாதிரி இந்த கூட்டணி திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி பார்த்தாலும் ஃபைவ் பாயிண்ட் சம்திங் அதான் வித்தியாசம். சீட்டு ஷேரிங் வேறு மாதிரி ஆயிடுச்சு, அதிக சீட்டு வந்து இவங்க செஞ்சு. ஆனால் அதை வந்து காங்கிரஸ் வந்து பார்த்துருக்கலாம், அப்படி பா கவனிக்கலாம். எப்படின்னா ரொம்ப நெக் ஆஃப் மூவ்மெண்ட்டில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க ஒன்று. அதே போல் இன்னொரு இது என்னென்னா, இப்போ கடந்த ஒரு ஆறு மாதங்களாக வந்து திமுக அரசுக்கு எதிரான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறத பார்க்குற ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை தொடர்ந்து இந்த அரசு ஊழியர்களுடைய போராட்டங்கள், அப்புறம் இந்த பால் விலை உயர்வு, மின்சார கட்டணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கும்னு காங்கிரஸ் நம்பலாம். அதை நம்பக்கூடிய ஒரு சூழலில் திமுகவுக்கு இவ்வளோ மைனஸ் இருக்குது, அப்போ நம்ம இல்லாமல் ஜெயிச்சிருவாங்களா, அதனால் வந்து நம்ம இஷ்டத்துக்கு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு. அப்படி கேட்கறது நான் தவறுன்னு சொல்லலை. அவங்கவுங்களுடைய அந்த வாக்கு சதவீதத்துக்கு அடிப்படையில் கேட்டால் தவறு இல்லை. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு சீட்டு வாங்குற அளவு இருந்துட்டு இருபத்தஞ்சி சீட்டு வா எதிர்பார்க்குறதுங்கிறது தவறு. அதே போல் கடந்த காலங்களில் வந்து திமுக கொடுத்ததும் தவறு. இப்போ உதாரணமாக காங்கிரஸுக்கு மட்டும் இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிஜேபிக்கு வந்து இருபத்தோரு சட்டமன்ற சீட்டு கொடுத்துச்சு பிஜே இது திமுக. ஆனால் அதுக்கு முந்தின தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பாஜக தனியாக நின்று வாங்கினது ஒன்று புள்ளி எட்டு ஆறு சதவீதம். அந்த கணக்குக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு கொடுக்கலாம் அதிகபட்சம். ஆனால் கருணாநிதி வந்து இருபத்தோரு சீட்டு கொடுத்தார் ஒரு மத்திய கட்சி. அந்த ஒரு மனப்போக்கும் ஒரு ஆதிக்க ஆதிக்க மனப்போக்கும் காங்கிரஸுக்கு இருக்குது. அவங்க கேட்குறதும் தப்பு, கேட்குற அளவுக்கு விட்டது இவங்களுடையும் தவறு. இதுவே கா இவங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஜெயலலிதா வந்து என்ன பண்ணாங்க, ஒரு மாநில அளவிலான ஒரு கட்சியாக இருந்தாலும் பேரில் வந்து அகில இந்தியன்னு இருக்கும், ஆனால் மாநில அளவு கட்சியை மிஞ்சி போனால் கர்நாடகத்தில் போட்டிவிடுவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க காங்கிரஸ் கூட வந்து கூட்டணி வச்சப்போ பதினாலு சீட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இறுக்கி பிடிக்கிற விஷயத்தை திமுக ஆரம்பத்திலேருந்தே பண்ணியிருந்தா இவங்க இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதனால் இது வந்து பெருந்தன்மையை விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு உரிய இடத்த மட்டும் திமுக கொடுக்கணும், உரிய இடத்தை மட்டும் அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்கிற ஆசைப்படுற விஷயம். அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
நல்ல நன்றி திரு சோமு. திரு.